சில இடங்களிலே சில நேரங்களிலே நம்மை அறியாமலே நாம் புலம்புவோம். எனக்குள் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே, அல்லது இந்த இடத்தில் என்ன ஆகிறது என்று தெரியவில்லையே, அல்லது இவருக்குள் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே, ஒன்றும் புரியவில்லையே, என்ன நடக்கிறது என்று புரியவே இல்லையே, நான் நல்லதுதானே செய்தேன் என்று நாம் புலம்புவோம். ஆனால் அது தெரியவில்லை, புரியவில்லை, என்னால் காண முடியவில்லை என்று சொன்னாலும் அப்படி மறைமுகமாக செயல்படுவது எது? அப்படி மறைமுகமாக செயல்படுவதை எப்படி அறிவது? அந்த அறியக்கூடிய நிலை எப்படி என்பதை துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் என்று வியாசக பகவானால் கொடுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்ட பேருண்மைகளை ஞானகுரு அவர்கள் இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். ஆலயத்தினுடைய பண்பே அதுதான். மறைமுகமாக செயல்படும் இயக்கங்களைத்தான் அங்கே உருவமாக சுட்டி காண்பித்து உருவத்தை பார்த்து உருவத்திற்குள் மறைந்துள்ள ஆர்வத்தின் செயலை, அது உருவத்தில் என்றால் அந்த உருவத்தில் அல்ல, அந்த உருவத்தில் காட்டப்பட்ட அருவத்தின் செயலை தனக்குள், தன் உடலுக்குள், தன் ஆன்மாவிற்குள், தன் உயிருக்குள், தனக்குள் இருக்கக்கூடிய அணுக்களுக்குள் அல்லது மற்றவருக்குள் எது என்ன எப்படி எந்த வகையில் செயல்படுகிறது என்று அந்த மறைந்த நிலைகளை அறியக்கூடிய தத்துவங்கள் தான் அந்த ஆலயங்களிலே காட்டப்பட்டுள்ளது. அதைத்தான் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். ஆக கண்ணுக்கு புலப்படக்கூடியது அனைத்துமே துவைதம் தான். அதிலே மறைந்த உணர்வின் தன்மை, ஒரு பூ, மல்லிகை பூ என்றால் அந்த பூ துவைதம். ஆனால் அதற்குள் இருக்கக்கூடிய மனம் நமக்குள் நறுமணமாக அதை சுவாசிக்கும் பொழுது வருகின்றதல்லவா, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வின் மனம் அத்வைதம். ஆனால் அந்த உணர்வுகளை நாம் கவர்ந்து விட்டால் விசிஷ்டாத்வைதம். ஏனென்றால் இங்கே ஒரு இடத்தில் நாம் இருக்கின்றோம், அங்கே மனம் சரியில்லை என்று சொல்லும் பொழுது அந்த இடத்திலே மல்லிகையின் மனமோ ஒரு ரோஜாவின் மனமையோ நாம் அங்கே கொண்டு வந்து விட்டால் அந்த மனத்தை அது பரப்புகின்றது. அந்த மனத்தை நாம் கவர்ந்து விட்டால் விசிஷ்டாத்வைதம். ஏனென்றால் மலர் நமக்கு கண்களுக்கு தெரிகின்றது, ஆனால் மனம் தெரியவில்லை. கவரும் பொழுது அந்த நறுமணம் நமக்குள் இயக்க சக்தியாக வருகின்றது. அது கண்ணுக்கு புலப்படாமலே நம்மை இயக்குகின்றது. ஒரு பொருளை எடுத்து கையிலே கொடுக்கலாம், அந்த பூவை எடுத்து கையிலே கொடுக்கலாம், ஆனால் கவரும் பொழுதுதான் அதனுடைய மனத்தை நாம் அறிய முடிகிறது. நாம் நுகரவில்லை, கவரவில்லை என்றால் அது இயக்காது. அது அதைத்தான் விசிஷ்டாத்வைதம். விசிஷ்டாத்வைதம் என்றால் இந்த இடத்துல விசித்திரமாக நம்மை அறியாமலே ஒரு நாற்றமான இடத்தில் இருக்கப்பட போகும்போது இந்த நறுமணமான பூவை அங்கே கொண்டு வந்து அதை நுகர்ந்து விட்டால் விசித்திரம். நம்மை அறியாமலே அந்த நாற்றத்தை அறிய விடாதபடி செய்து இந்த நறுமணமான நிலைகளை நமக்கு ஊட்டுகின்றது. அதனால்தான் கண்ணுக்கு புலப்படக்கூடியது துவைதம், அதிலே மறைந்த உணர்வின் தன்மை அத்வைதம், அதை கவர்ந்தால் விசிஷ்டாத்வைதம். அவை எதனின் உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்துக்கொள்கின்றோமோ அந்த உணர்வு நம் உடலுக்குள்ளேயே இருந்து மறைந்திருந்து செயல்படுத்துகின்றது. இப்பொழுது பூவை பற்றி சொன்னால் நமக்கு புரிகின்றது. ஆனால் சந்தர்ப்பம், ஒருவர் வேதனைப்படுகின்றார், நமக்கு வேண்டியவர் என்று உற்று பார்க்கின்றோம். ஆனால் அவர் வேதனைப்படுவது நமது கண்களுக்கு அவர் உருவத்தையும் அவர் வெளிப்படுத்தக்கூடிய நிலையிலையும் சேர்ந்து பார்த்தால்தான் அந்த வேதனை தெரியும். ஏன்னால் மனிதன் என்று பார்க்கலாம், நண்பன் என்று பார்க்கலாம், ஆனால் அவர் எந்த நிலையில் இருக்கிறார் அதுதான் சூட்சுமம். அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த உணர்வலைகளை நாம் சுவாசிக்கப்படும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றார் என்று சொல்ல முடிகின்றது, நமக்கும் மகிழ்ச்சி வருகின்றது. ஆனால் அவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் நாம் பார்த்தது உருவம் என்றாலும் அவரிடமிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வலைகள் அதுதான் அத்வைதம் என்று சொல்வது. அது சூட்சுமம். அந்த வேதனை, அந்த வேதனையான நிலைகளை நாம் உற்று பார்த்து அடடா என் நண்பர் இப்படி இருக்கின்றாரே, இப்படி கஷ்டப்படுகின்றாரே என்று அதை நுகர்ந்து அறிகின்றோம், சுவாசிக்கின்றோம். அப்பொழுது அந்த கவர்ந்து கொண்ட உணர்வு நமக்குள் என்ன ஆகின்றது? அதுதான் விசிஷ்டாத்வைதம். நமக்குள் வந்த பின் அந்த வேதனை நம்மையும் இயக்குகின்றது, நம்மை அறியாமலேயே வேதனைப்படும்படி செய்கின்றது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு என் நண்பனை பார்த்தேன், பாவம் ரொம்பவும் சிரமப்படுகின்றான், அன்னைக்கு என் நண்பன் பார்த்தேன் என்று எப்படி இருக்கின்றானோ என்று அவர்களை மீண்டும் எண்ணும் பொழுதெல்லாம் வேதனை வருகின்றது. ஆனால் அந்த வேதனை வருவது ஏன், எப்படி நமக்கு தெரிவதில்லை. ஆனால் நம்மை அறியாமலே அப்பொழுது என்ன செய்யும், நண்பன் என்ன ஆயிற்றோ, அவனுக்கு என்ன ஆகிவிட்டதோ, என்ன செய்கின்றானோ, ஏது செய்கின்றானோ என்று புலம்புகின்றோம். அது மட்டுமல்ல, இப்படி பழகிவிட்டால் அடுத்து நாம் எதை பார்த்தாலும் நமக்கு இந்த வேதனை வருகின்றது, இது என்ன ஆகுமோ, இது எப்படி ஆகுமோ என்று. ஆக இதுதான் விசிஷ்டாத்வைதம் என்று சாஸ்திரப்படி உண்மை என்று காட்டுகின்றார்கள். நீ கவர்ந்து கொண்ட உணர்வு உன்னை எவ்வாறு இயக்குகின்றது என்பது விதிகளிலே சாஸ்திரங்களிலே இது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இதன் உட்பொருளை நாம் அறியாதபடி இது ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம் என்று போர் முறையாக ஒருவருக்கொருவர் இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் வியாசகனால் கொடுக்கப்பட்ட பேருண்மைகள் தான் இது அனைத்துமே. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஞானகுரு இந்த உபதேசத்தில் நமக்கு வழிகாட்டுகின்றார். அதாவது மற்றவர்கள் அவர்களுடைய குணாதிசயங்களுக்கு தகுந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார் என்றால் அது அனைத்துமே அத்வைதம். அப்பொழுது சூரியனுடைய காந்த சக்தி அதை கவர்ந்து வைத்து அலைகளாக மாற்றி விடுகின்றது. ஆனால் உடலை பார்க்கின்றோம், ஆனால் அந்த வெளிப்படும் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் பொழுதுதான் விசிஷ்டாத்வைதம். நம் உயிரிலே படும்போது அந்த உணர்ச்சிகளை காட்டுகின்றது.
நம்மை அறியாமலேயே நான் வந்து அல்லது நாம் வந்து அவன் வேதனைப்படுகின்றான், அவன் கஷ்டப்படுகிறான் என்று நாம் எண்ணவில்லை. அந்த உணர்வுகளை நுகர்ந்த பின் விசித்திரமாக நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நம்மையும் அந்த கவர்ந்து கொண்டது மறைமுகமாக நமக்குள் சென்று நீ வேதனைப்படு, உன் நண்பன் வேதனைப்படுகின்றான் நீயும் வேதனைப்படு என்று நம்மை வேதனைப்படுத்தும்படியாக மறைமுகமாக இயக்குகிற இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று குரு சொல்கின்றார். ஆனால் விநாயகர் தத்துவத்திலே இதையெல்லாம் மாற்றியமைப்பதற்கு வழிகளை காட்டியுள்ளார்கள். எப்படி ஒரு தீமை செய்யக்கூடிய உணர்வு இப்படித்தான் மறைமுகமாக வருகின்றது. ஆக நன்மை செய்ய வேண்டும் என்றால் அதுவும் இப்படி மறைமுகமாகவே நாம் எடுக்க முடியும் என்பதுதான் விநாயகர் தத்துவத்தின் மூலக்கூறுகள். ஆக விநாயகரை பார்த்து உற்று பார்த்து நாம் வணங்கப்படும் பொழுது முதலில் சொன்ன அந்த வேதனையோ துன்பத்தையோ துயரத்தையோ மாற்றி அமைக்க நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி மண்ணுலகில் நஞ்சினை வென்று உன்னை ஒளியாக மாற்றி விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் அனைவரும் பெற வேண்டும் ஈஸ்வரா, எங்கள் உடல் முழுவதும் அந்த சக்தி படர வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் எல்லா உறுப்புகளிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணை மூடி உள்முகமாக இப்படி செலுத்தினால் அந்த பூவின் மணத்தை நுகரும் பொழுது எப்படி விசித்திரமாக இயக்குகின்றதோ, நண்பன் வேதனைப்பட்ட உணவை நுகர்ந்த பின் நம்மை எப்படி வேதனைப்படும்படி அது இயக்குகின்றதோ, இதே போன்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாம் நுகரப்படும் பொழுது அது நமக்குள் சென்று மறைமுகமாகவே தீமைகளை அகற்றும் சக்தியாக உருவாக்கப்படுகிறது. இதுவும் விசிஷ்டாத்வைதம் தான். ஆகவே ஞானிகள் உணவை தனக்குள் சேர்த்து அந்த தீமைகள் வராதபடி உணர்வின் ஆற்றலை பெருக்கும் மார்க்கமாக நீ வினைக்கு நாயகனாக ஆக்கு விநாயகா, அந்த அறி உணர்வுகளுக்கு நாயகனாக நீ இரு, இந்த உணவின் செயலின் எண்ணத்தை உனக்குள் உருவாக்கு. இதுதான் ஆலயத்தினுடைய பண்புகள். ஆக நீ புறத்திலே பார்த்தது தீமை என்றாலும் துன்பம் என்றாலும் வேதனை என்றாலும் அதை உனக்குள் நாயகனாக ஆக்காதபடி, அது மறைமுகமாக உனக்குள் சென்று இயக்காதபடி இந்த அருள் உணர்வுகளை உனக்குள் நீ மறைமுகமாக சேர்த்து கொண்டே வந்தால் நீ வினைக்கு நாயகனாக அருஞானியின் உணர்வு உனக்குள் தீமை நீக்கக்கூடிய சக்தியாக இதுவும் மறைமுகமாக உனக்குள் வேலை செய்யும். ஆக அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். உலக மக்கள் அனைவரும் மகரிஷியின் அல்வட்டத்திலே வாழ வேண்டும், அருள் ஒளி பெற வேண்டும், அருள் ஆனந்தம் பெற வேண்டும், இருளை நீக்கும் அருள்சக்தி எல்லோரும் பெற வேண்டும் என்று இந்த உண்மை தத்துவத்தை தான் ஆலயங்களை அதற்குள் அமைத்து இந்த உள்பொருள்களை நாம் அறிந்து கொண்டு மறைமுகமாகவே உயர்ந்த சக்திகளை பெறுவதற்கு எங்குமே இல்லாத நிலையாக ஞானிகள் நமது நாட்டிலே இத்தகைய பண்புகளை உருவாக்கி ஆலய பண்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஆக விசிஷ்டாத்வைதம் என்றாலே விசித்திரமாக மறைமுகமாக நமக்குள் இயக்கக்கூடிய சக்தி. ஆக தீமை எப்படி மறைமுகமாக இயக்குகின்றதோ அதே போன்று அருள் உணர்வுகளையும் ஞானிகள் உணர்வுகளையும் விண் செல்லும் உணர்வுகளையும் ஒளியாக மாற்றும் உணர்வுகளையும் மறைமுகமாக ஒவ்வொரு மனிதன் எப்படி பெற வேண்டும், பெற முடியும், பெறுவதற்குண்டான தகுதி உண்டாக்க வேண்டும் என்பதுதான் ஆலயத்தினுடைய பண்பு. ஆக மறைமுகமாகவே நமக்குள் பல சக்திகளை பெற முடியும் என்பதை ஞானகுரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு சுட்டிக்காட்டி, அவை யாருடன் போர் செய்ய வேண்டியதில்லை, எந்த உணர்வோடும் நான் போர் செய்ய வேண்டியதில்லை, ஒரு அணுக்களோடு நாம் போர் செய்ய வேண்டியதில்லை. ஆக மறைமுகமாக எப்படி வேதனை வருகின்றதோ, மறைமுகமாக எப்படி துன்பம் வருகின்றதோ, இதை போன்று மறைமுகமாகவே அருள் உணர்வுகளை நமக்குள் இயக்க சக்தியாக விசித்திரமாக விசித்திரமாக நமக்குள் எப்படி நல்ல சக்திகளை கொண்டு வர முடியும் என்பதுதான் ஞானகுரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு தெல்ல தெளிவாக காட்டக்கூடிய தத்துவம்.